Gudalur அருகே ஜிப்லைன் சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பயணிகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு கிடைத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள நாடுகாணி பகுதியில் ஜீன்பூல் சுற்றுச்சூழல் சுற்றுலா மையம் அமைந்திருக்கிறது. இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஜிப்லைன் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. மலைக்குன்றுகள் மற்றும் வனப்பகுதிகளின் அழகை பார்த்தவாறு கயிற்றில் சறுக்கி செல்லும் வகையில் இந்த சேவை அமைக்கப்பட்டுள்ளது. இது சுற்றுலா பயணிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஜிப்லைனில் செல்ல முடியும். இதற்காக ஒருவருக்கு முன்னூறு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் முதன்முறையாக தொடங்கப்பட்டுள்ள இந்த சேவையை நிறுத்தாமல் தொடர வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
ஃபஸ்ட்டு மேலே சைன்லாம் பண்ண சொல்லும்போது எங்களுக்கு பயமாயிருச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே போகலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் மட்டும்தான் வந்தேன். அப்புறம் ஒய்ஃபுக்கு பயமாக இருக்கும். அப்புறம் மேலே ஏற ஏற பயமாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த ஸ்டார்டிங் வரைக்கும் பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ரெண்டு பேருமே ரிலாக்ஸ் ஆகிட்டோம். அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது சூப்பராக இருந்துச்சு. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா செம்ம லொக்கேஷனு, ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது இந்த இடம்.
இந்த மாதிரி ஒரு புது இடம் இருக்குது, நானும் பெருசாக போனதில்லை, வந்து போ பார்ப்போம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து பார்த்தப்போ ஜிப் லைனு. சரி, நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய இடத்துல போயிருக்காங்க. சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தோம். வந்து பார்த்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது போவேன். அப்புறம் வந்த பிறகு நல்ல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.